துணைத் தலைவர். எனது அலுவலகம் வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் உள்ளது, புளியந்தோப்பில். நேற்றிலிருந்து இன்று வரை டிட்வா புயலால் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. டிட்வா புயலால் தொடர்ந்து கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. நேற்றிலிருந்து இன்று வரை விடாத அடைமழையை பெய்து கொண்டிருக்கிறது. இதில் மக்கள் பெரிதளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று பள்ளி கல்லூரிகள் விடுமுறை இல்லை, ஆகவே தெரியாது. அதற்காக பள்ளி மாணவர்கள் போய்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அவதியாக உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதிகளில் வடசென்னையில் மேற்கொண்டு வடசென்னை முதலில் தாழ்வான பகுதி என்றாலே வடசென்னை. வடசென்னையில் பெரும்பாலான பகுதிகளில் மழை நீர் தேங்கியிருக்கிறது. அதற்கு மாநகராட்சி கடும் உழைத்து அந்த தண்ணீரை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. இதற்கு முதற்கட்டமாக தமிழக அரசுக்கும் சரி, அதே மாதிரி மின் ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மழையில் கூட பொருட்படுத்தாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கும் பாராட்டு கூற வேண்டியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களுக்கும் மற்ற காவல்துறையர்களும் அனைவரும் சேர்ந்து இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் உண்மையாக அவர்களுக்கு பாராட்டக்கூடியது. இன்று இந்த வீடியோ எதற்காக வேண்டிய என்றால், எனது மாநில துணைத்தலைவர் அலுவலகத்தில் மழைநீர் எப்படி சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இதுதான் அலுவலகத்துடைய முன் சாப்டர். ஒரு நிமிஷம். இதுதான் கேட்டு. இதுலேருந்து உள்ளே வருகின்றோம். இதை பாருங்க, அப்படியே பாருங்க, தண்ணி பாருங்க. இந்த தண்ணீர் வந்து எப்படி இருக்கிறது பாருங்க. அப்படியே பாருங்க, வாங்க உள்ள வாங்க. இதை பார்த்தீங்களா? கீழே பாருங்க, தண்ணி பாருங்க. அப்படியே உள்ள வாங்க. சப்பலுக்கு மேலே வந்துடுச்சு தண்ணி. இந்த புயலால் பெருளவு மக்கள் பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் நீங்கள் வந்து வெளியே செல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. வானம் மேகமூட்டத்துடன் இருக்கிறது. சிறுவர்களை மாணவர்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களது உடைமைகள், voter ID, ration, Aadhaar card, இந்த மாதிரி ஜாதி சர்டிஃபிகேட், ஸ்கூல் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி டிசி எல்லாம் பத்திரமா எடுத்து வந்தீங்க. புயல் இன்னும் போகவில்லை, அப்படியே நின்று கொண்டிருக்குது. ஆகவே மக்கள் அனைவரும் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்றதுக்காக இந்த வீடியோ. இங்கே பாருங்க, தண்ணீர் பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ தண்ணீர் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து தாழ்வான பகுதி என்றனால மழை தண்ணீர் உள்ளே வந்திருக்கிறது. மக்கள் வந்து அனைவரும் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இது அலுவலகம் என்றனால் பெரும்படு பொருட்கள் நாங்கள் மேலே தூக்கி வச்சிருக்கின்றோம். இங்கே பாருங்க, ஆகவே மக்கள் வந்து தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் உங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைக்கவும். மழை இன்னும் விடவில்லை, விடாமழை அடையாமல் பெய்யும் என்றுவார்கள், அந்த மாதிரி இருக்கிறது. பாருங்கள், இந்த காணொலியை பாருங்கள். ஆகவே இந்த விழிப்புணர்வு வீடியோவை பாருங்கள். அனைவரும் பத்திரமாக இருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
અને ભેજો કરો બોલ્યા પાસે.